கையில் ஒரு பார்சல் வச்சுருக்கீங்கக்கா, நல்ல மிளகுன்னு நான் நினைக்கேன். இது எங்கேருந்தக்கா வாங்கிட்டு வரீங்க?
ஏ தம்பி, இது வந்து நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்ல மிளகுப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அவருடைய தோட்டத்துல போட்டிருக்காரு. இன்னைக்கு தான் அறுவடை பண்ணிட்டு இருந்தார் அவரு. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எனக்கு கொஞ்சம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாருப்பா, எவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம கடையிலிருந்து வாங்குறது எவ்வளவு சின்ன சின்னதா இருக்குது, இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் தான் சொன்னாரு, இது வந்து இப்போ நிறைய புது புது ரகங்கள் வந்திருக்கு. அந்த ரகங்கள்ல ஒண்ணு, நம்ம சாதாரண நல்ல மிளகுல ஒரு 10 நல்ல மிளகு நம்ம வந்து போட்டு கறி வைக்கிறதுக்கும் இதுல 2 நல்ல மிளகு போட்டா போதும்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு காட்டம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்றாருப்பா. பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாத்தியா?
பாக்கட்டக்கா. ஆமாக்கா, இவ்வளோ பெருசாக இருக்கு. நான் கூட கடையிலேருந்து போன வாரம் வாங்கினாக்கா ஒரு அரை கிலோ வாங்கினேன். அந்த மிளகா நீங்கள் பார்த்தீங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சிறுசாக இருந்து, இதே பாருங்கக்கா எவ்வளோ பெருசாக இருக்கு. ஒன்று எடுத்து வாயில போட்டு பார்க்கட்டும் அக்கா. அப்போ என்ன காரமாக இருக்காக்கா. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நீங்கள் அதிக அளவில் அந்த காரம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நல்லா காரமாக இருக்காக்கா. அக்கா எனக்கும் கொஞ்சம் வாங்கினாக்கா.
வாங்கலாம் தம்பி. இன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு உழவர் உலக நிகழ்ச்சியில நான் வந்து குமரி பண்பலையில பேச போறேன்னு சொன்னாரு. கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அறுவடை சமயத்துல நான் போனேன். எப்படி எப்படி விவசாய முறைகள் அவர் பண்ணியிருக்காரு, எப்படி லாபம் கிடைக்குது, அதனால நம்ம வந்து அதை எப்படி நம்ம வந்து வேற ஒரு தொழில் வாய்ப்பா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாருப்பா. அதன் மூலமா நல்ல லாபத்தை சம்பாதிச்சிட்டு இருக்காரு. நாமளும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி தென்னை மரம் நிக்குது, பாக்கு மரம் நிக்குது, இந்த மாதிரி ஒரு சில மரங்கள் நட்டு விட்டுருக்கோம். அந்த இடங்கள்லாம் வேஸ்டா தான் இருக்கு. அந்த இடங்கள்ல கூட நாம நல்ல மிளகு நட்டு விட்டா வீட்டுக்கு நல்ல மிளகும் தேவைக்கும் எடுக்கலாம், இன்னொன்னு வருமான வாய்ப்புக்கும் அது ஒரு வழியா இருக்கும்லப்பா.
கண்டிப்பாக்கா, எனக்கும் ஒரு 2-3 மரங்கள் இருக்காக்கா. அப்போ அந்த மரத்திலே வந்து அந்த 2-3 நல்ல மிளகு கொடியை வந்து நம்ம வச்சு விட்டாலே போதும், வீட்டுக்கு தேவையான நல்ல மிளகு கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாப்பா.
சரி அக்கா, அவர் வந்து யார் பேசுகிறாங்கக்கா?
தம்பி, அவர் யாருன்னா களியலை சேர்ந்த கே சபரிகாந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருடைய அனுபவங்களை இன்னைக்கு இரவு 7:30க்கு நீ முதல்ல கேளு. அதுக்கு பிறகு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நம்ம நல்ல மிளகு வாங்கிட்டு வருவோம். சரியா?
சரி அக்கா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. நான் ஒரு 55 வருஷமாட்டு விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். என்னுடைய 20 வயசில் நான் விவசாயத்தில் ஈடுபடுறதுக்காக ஒரு கட்டாயத்தின் பேரில் அங்கே போனேன். அந்த விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மெயினாட்டு போனது ரப்பர் விவசாயத்துக்காக போனது. அதுக்கு பிறகு தென்னை, நல்ல மிளகு, வாழை, காய்கறிகள், வெனிலா, இப்படி பல கிருஷிகளும் போட்டு அதில் நல்ல வருமானம் கிடைக்க கிடைக்க எனக்கும் அதில் ரொம்ப ஈடுபாடாகி நான் அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். 3 குழந்தைகள், நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாட்டு நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
மேலே
உங்க அப்பா காலத்துல எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்களா, இல்லைன்னா அதுக்கு பிறகு தான் நீங்க தான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சீங்களா?
இல்லைம்மா, எங்கள் அப்பா காலத்தில் வந்து வயலும் நெல் கிருஷியும் தென்னையும் தான் உண்டு. அப்பா வந்து எல்லா இதுலேயுமே ரொம்ப திறமையான ஆள். இனி வருங்காலங்களில் இந்த நெல் கிருஷிகள்லாம் எப்படி எப்படி ஆகுதுன்னு தெரியாது. இது டெய்லி இன்கம் ஆகி போகுது. இங்கே கூடிய முறையில் ரப்பர் தோட்டம் வாங்கினார். ரொம்ப அழகான பிளான்டிங் பண்ணியிருந்தார். கான்டூர் லைன் அடித்து கேரளத்துலேருந்து ஆட்களை கொண்டு வந்து தான் எல்லாம் செய்ததெல்லாம். டிகிரி படிச்சுட்டு இருக்க சமயம் என்ன அந்த ரெண்டாவது அண்ணாச்சி தான் அங்கே கூட்டிகிட்டு போனது. பிறகு அது வருஷந்தோறும் அந்த வெக்கேஷன் டைமில் அங்கே வேலை ஆரம்பிக்கும். அப்போ தான் ஏப்ரல் மேல மழை பெய்யுது, வேலை ஆரம்பிக்கும். அந்த முறையில் அப்படி இருந்ததில் எனக்கு அது கூட ஒரு ஈடுபாடு ஆச்சு. பால் வடிக்கிறதுக்குள்ள மரங்கள் நல்லா அதுக்குள்ள பருவம் ஆன பிறகு வருமானம் கிடைக்கும், டெய்லி வருமானம் கிடைக்காது. அப்போ அதில் கூட கொஞ்சம் நம்ம இன்ட்ரெஸ்ட் ஆகி அந்த இதோடையே நான் ஒண்டி போனேன். அங்கே ஒரு வசதி கிடையாது. நான் போன காலங்கள்லாம் என்னுடைய மனைவி வந்து திருநெல்வேலி தான். அவளுக்கெல்லாம் இது பிடிக்காது, காட்டில் இருந்த மாதிரி இருக்கும், ஐசோலேட்டடாக தான் இருந்தேன்.
தனிமையில் தான் இருந்தீங்க.
தனிமையில் வீடெல்லாம் போட்டாங்க. முதல்ல போய் ஒரு 73ல் ஒரு 4.5 ஏக்கர் வாங்கினேன். ரொம்ப சீப்பாட்டு தான் வாங்கினேன். ரப்பர் பிளான்டேஷன் தான். அதுக்கு பிறகு ஒரு 2.25 ஏக்கர் 76ல் வாங்கினேன். அதில் கம்ப்ளீட்டாக தென்னையை போட்டேன். பிறகு ஒரு 1.75 வயலாட்டு வாங்கினேன். அதுலேயும் தென்னையை தான் போட்டேன். தென்னையை போட்டாச்சுன்னா ஊடு பயிராட்டு 30 அடிக்கு ஒரு தென்னை நடுவேன். நட்டு அதில் ஊடு பயிராட்டு கமுகு 2 தென்னைக்கு நடுவில் கமுக நட்டு அதில் நல்ல மிளகு படுத்தி விடுவேன். கரிமுண்டன்னு சொல்லக்கூடிய ஒரு இனம், குட்டநாடன், வயநாடு, இப்படி பழைய வெரைட்டி பாலா எல்லாம் சொல்லக்கூடிய பழைய வெரைட்டிஸ் ஆகும். இதில் இந்த கரிமுண்டனை தவிர மற்ற இதெல்லாம் இங்கே நம்ம ஏரியாவுக்கு சரியான சூட்டபுளாட்டு இல்லை, பெரிய வருமானங்களும் கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலாம் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி உயர்தர ரகம்ன்ட்டு பன்னியூர்னு ஒரு இனத்தை ரிசர்ச்சிலேருந்து கொண்டு வந்து புதுசாக தந்தாங்க. பன்னியூர் ரகம் வந்து ரொம்ப ஹை ஈல்டிங்காட்டு இருந்து தாரெல்லாமே ரொம்ப பெருசாட்டு இருக்கும், அந்த பரலும் ரொம்ப பெருசாட்டு இருக்கும், காரமும் நல்ல உரப்பாட்டு இருக்கும். வேற ஏதாவது உள்ள இனங்கள்ல இருந்து நல்ல மிளகு ஒரு 10 எண்ணம் போட்டாச்சுன்னா இதை 2 போட்டால் போதும், அந்த அளவுக்கு எஃபெக்டிவாட்டு இருக்கும். நல்ல விலையும் கிடச்சிட்டு இருந்து.
நல்ல மிளகு அந்த செடி நடுறதுலேருந்து நமக்கு வந்து அந்த உரம் போடுறதுலேருந்து கவனிப்பு முறைகள் எல்லாம் எப்படி கொடுக்கணும், பராமரிப்பு எல்லாம் ஈஸி தானே, மற்றபடி வருமானங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தானே அது.
ஆமாம், இந்த நல்ல மிளகுங்கிறது ஒரு கொடி வகையாகும். அப்போ கொடி வகைன்னா அதை பற்றி படுறதுக்கு நம்ம ஒரு ஸ்டாண்டிங் ட்ரீ வேணும் நமக்கு. இப்போ தென்னை பெரிய மரமாட்டு நிற்கக்கூடிய இடத்துல தென்னையில் பழத்தலாம், கமுகு பாக்கு மரம் நிற்கக்கூடிய இடத்துல அதில் படத்தலாம். இது பிளைன் லேண்டில் நம்ம இதை நடணும்னா முதல்ல ஒரு ஸ்டாண்டிங் ட்ரீ நடணும். அதுக்கு சூட்டபுளான ட்ரீ வந்து இந்த பூவரசம் சீலாந்தின்னு சொல்லுவோம். இது வந்து மெடிக்கேட்டடும் அதுக்கு தின் ஸ்கின்னாட்டு இருக்கும். இது பற்றி பிடிச்சி வளர்றதுக்கு அந்த ஸ்கின் ஹார்ட் ஸ்கின்ல வந்து இது பற்றி பிடிச்சி வளராது. வெறி காலங்களில் அதில் இருந்து அந்த வேரெல்லாம் பிடி விட்டு அது கீழே விழ ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது அந்த மரமும் பெருசானா நல்ல விலையும் கிடைக்கும். சீலாந்தி ஈட்டி மாதிரி இருக்கும்.
ம் ம் அது வந்து இந்த உட்டுக்கெல்லாம் எடுத்துக்குவாங்க.
அப்போ அதனால அந்த முட்டுகள்லாம் எடுப்பாங்க, ரோஸ் கலரில் ஈட்டி மாதிரி தான் இருக்கும். அதனால நாங்கள் சீலாந்தியை நட்டு அதில் படுத்தி நல்லா கிளைகளும் ஆகும். ஒரு 7-8 அடிக்கையில் நாங்கள் அதை வெட்டி விட்டுருவோம். அப்போ அதில் பிரான்ச்சஸ் நிறைய ஆகும், ஒரு குடை போல் இருக்கும். இந்த நல்ல மிளகுக்கு கூடுதல் சூடும் ஆகக்கூடாது, தண்ணி வடிய தக்கன உள்ள இதாட்டம் இருக்கணும். மேல் மண்ணில் தான் இந்த ரூட்ஸ் எல்லாம் மற்ற ஸ்டாண்டிங் ட்ரீலேருந்து பற்றி பிடிச்சி வளரும். அப்போ அப்படி ஆகக்கூடிய நேரத்தில் நமக்கு அதுக்கு நீர்ப்பாசனம் ஒழுங்காக கொடுக்கணும். லேசாக வெறி ஆயிடுச்சுன்னா இதாகும். மல்ச்சிங்னு சொல்லுவாங்க. இலை கழிவு குப்பை இதெல்லாம் கொண்டு அந்த மேல் மண்ணில் அப்படி படத்தி போட்டாச்சுன்னா டைரக்ட் சூடு அதில் ஆகாது. கரிமுண்டன்லாம் நட்டாச்சுன்னா ஒரு வருஷத்துலேயே நமக்கு பூக்க ஆரம்பிச்சிடும். இதை நடவு எப்படின்னா அந்த கைமாறுன்னு சொல்லுவாங்க செடியில். அந்த கைமாறை எடுத்து நம்ம ஸ்டாண்டிங் ட்ரீலேருந்து ஒரு அடி தள்ளி 3 இடத்துல வச்சு அந்த கிளச்சிக்கிட்டு லேசாக இதை வச்சு அந்த பிடிச்சாச்சுன்னா இந்த கொஞ்ச நாளையில் தண்ணி விட்டு வர சமயம் அது முளை துளிர் விட ஆரம்பிச்சிடும். அந்த துளிர் விடுறது இதில் மெயினாட்டு வேலை என்னென்னா இதை வந்து இந்த ஸ்டாண்டிங் ட்ரீயில் பிடிச்சி கட்டது. இது தான் பிடிச்சி கட்டி அது வழியை காணிச்சாச்சுன்னா அது தன்னால் வளர்ந்து போயிடும். இதுதான் அதில் சிரமம் வேலையை ஒழிய மற்றபடி ஒரு சிரமமும் கிடையாது. மல்ச்சிங் ரொம்ப முக்கியம். உரங்கள் வந்து நம்ம ஆர்கானிக் மேனுவராட்டு சாணி, சுண்ணாம்பு இதெல்லாம் நாங்கள் மிக்ஸ் பண்ணி போடுவோம். வேப்பம் நாங்கள் போடுவோம். கூடுதலாட்டு இதில் பூச்சி இருக்காது, கூடுதல் இருக்காது.
தாக்குதல் இருக்காது,
முன்னாலெல்லாம் பொள்ளு பீட்ஸ்ன்னு ஒரு பீச் இலையில வந்து கொப்பளம் கொப்பளமாட்டு இருக்கும். இப்போ அதுவும் கூடுதல் இல்லை. அப்படி 3 வருஷத்தில் நல்லபடியாட்டு ஓரளவுக்கு நல்லா காய்க்க ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், அப்புறம் வந்து உரங்கள்லாம் எப்படி கொடுக்கணும், தண்ணீர் எப்படி பாய்ச்சணும்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து ஒயிட் பெப்பர் அப்படின்னு சொல்லியும் ஒரு வெரைட்டி இருக்குது. அந்த ஒயிட் பெப்பர் வந்து இதே மாதிரி தானா? இது வெரைட்டி எல்லாம் எங்கே வாங்குவீங்க? அதுக்கு வந்து நீங்கள் இந்த இது நடுறது மாதிரி உள்ள முறைகள் தானா, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது வித்தியாசப்படுமா?
இல்லைம்மா, இது ஒயிட் பெப்பருங்கிறது இந்த பெப்பரில் இருந்து எடுக்கக்கூடியதான். பிளாக் பெப்பருங்கிறது நம்ம சாதாரணமாட்டு உபயோகிக்கக்கூடியது. பிளாக் பெப்பருங்கிறது நம்ம நல்லா விளைஞ்சாச்சுன்னா அதை அடத்து பறிச்சுட்டு வந்து சாக்கலை போட்டு மிதித்து பரலெல்லாம் தனியாக ஆக்கி வெயிலில் வச்சு சூடு தண்ணியில் முக்கி எடுத்து வெயிலில் வச்சு உணர்த்தினா அது பிளாக் பெப்பர் ஆகி போகுது. இதை நம்ம விட்டுருந்து இந்த விளைஞ்ச இதை விட்டு அதிலே வச்சு பழுக்க வச்சு பழுத்து எடுத்து நம்ம இதை கொண்டு வந்து இதே மாதிரி கொதிக்கக்கூடிய வெந்நீரில் ஒரு 2 நிமிஷம் அதில் 3 நிமிஷம் முக்கி எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த தோலை பழுத்து இருக்குது ஏற்கனவே, இது சுடு தண்ணியில் இருக்கு, இது கசக்கியாச்சுன்னா அந்த மேலே உள்ள கிண்ணம் எல்லாம் போயிடும்.
போய் உள்ள உள்ளது மட்டும் ஒயிட் கலரில் இருக்கும்.
உள்ளே உள்ள பெப்பர் இது அதான் ஒயிட் பெப்பர். அதை நம்ம காய வச்சு எடுத்தாச்சுன்னா ஒயிட் பெப்பர். திருப்பி புஷ் பெப்பர்னு சொல்லுவாங்க. இப்போ இது
ஆமாம், இப்போ செடி வகைகளில் ஒன்றாட்டு வீட்டிலேயே அது வந்து வளர்க்குறாங்க.
வீட்டிலே வளர்க்காங்க Bush pepper. அது கமர்ஷியலாட்டு அது பெரிய லாபகரமாட்டு இருக்காது. இதை பறிக்கிறது நம்ம ஆள் விட்டு மேலே ஏணி வச்சு எல்லாம் ஏறி பறிக்கணும், அவ்வளோதான். ஒரு மரத்தில் எப்படியும் ஒரு 5 ஆண்டு எல்லாம் முடிஞ்ச எல்லாம் ஒரு 3லேருந்து 5 கிலோ கண்டிப்பாட்டு கிடைக்கும். ஒரு 10 வருஷம் முடிஞ்சாச்சுன்னா ஒரு 10-15 கிலோ வரை கிடைக்கக்கூடிய இனங்கள்லாம் இருக்குது.
இந்த ஒயிட் பெப்பர் பிளாக் பெப்பர்னு எடுக்கும்போது விலைகளில் ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டா?
உண்டு உண்டு, கண்டிப்பாட்டு உண்டு. எப்படியும் ஒரு 100 ரூபாய்க்கு மேலே வித்தியாசம் இருக்கும்.
ஏன்னா அதை வந்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய முறைகள் கொஞ்சம் மாறி இருக்கிறதுனால.
ஆமாம், இருக்கனால
அது மட்டும் இல்லாமல் நம்ம அது போடும்போதும் கருப்பு கலர் வராது, அந்த வெள்ளை கலரில் தான் நமக்கு வரும்.
இருக்கு வேல்யூ கூடுதல்.
அதனால அதுக்கு வேல்யூ வந்து கூடுதல் தான். உங்களை பொறுத்தளவில் நீங்கள் இந்த மாதிரி பிளாக் பெப்பர் ஒயிட் பெப்பர் இப்படி தனித்தனியாக பிரித்து தான் கொடுக்குறீங்களா? எப்படி
இல்லை, நாங்கள் பிளாக் பெப்பர் ஆட்டை தான் கொடுப்போம். நாங்கள் க்ரீன் ஷர்ட்டே கொடுத்துருவோம். இப்போ இதெல்லாம் அடத்து ப்ராசஸ் பண்ணதுக்கெல்லாம் கொஞ்சம் லேபர் அங்கே ஜாஸ்தியாகும் எங்கள் ஏரியாவில். அதனால நாங்கள் என்ன செய்வோம், மதித்து விலைக்கு கொடுத்துருவோம்.
பறிச்ச உடனே கொடுத்துருவீங்க?
இல்லை, அவங்களே பறிச்சுட்டு போயிடுவாங்க.
அதுக்கு கூட நீங்கள் நட்டு அதை வளர்த்தி மட்டும் விடணும்.
வளர்த்து காய்கள் ஆகி அது முதிர கூடிய நேரத்திலே இந்த வியாபாரிகள் இங்கே வருவாங்க. வந்து பார்த்து ஒரு மதிப்பு போட்டு நமக்கும் ஒரு மதிப்பு இருக்கும், இவ்வளோ கிடைக்கும் கூடிய அந்த எண்ணத்தில் நாங்கள் மொத்தமாட்டு வேலைக்கு கொடுத்துருவோம்.
அவங்களே மிச்சம் உள்ள ப்ராசஸ் எல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க.
ஆமாம், பார்த்துக்கிடுவாங்க. பறித்து கொண்டு போய் அவங்க ப்ராசஸ் பண்ணி அவங்க அந்த அந்த ஏரியாவில் கேரளா பெல்ட்லேயாக்கும் நாங்கள் இருக்கோம். அப்படி இருக்க சமயம் நெடுமங்காடு தான் ஆல் இண்டியா மார்க்கெட்டிங் நெடுமங்காடு தான் இருக்கும். அப்போ அப்படி இருக்க சமயம் அங்கேருந்து வியாபாரிகள்லாம் வந்து விதுரைன்னு சொல்லக்கூடிய இடம், வேறு வெள்ளரடை, இப்போ சொல்லக்கூடிய இடத்துலலாம் குற்றிச்சல் இதிலெல்லாம் வியாபாரிகள் நல்ல மிளகு வாங்குறதுக்காகவே இருப்பாங்க. இவங்க கொண்டு வந்து நெடுமங்காடு கொடுப்பாங்க. நமக்கு நெடுமங்காடு இங்கேருந்து 40-50 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. அதனால் நம்ம அதற்காக அப்படி கொண்டு கொடுக்கல. வியாபாரிகள் இங்கே குற்றிச்சல், வெள்ளரடா, நெடுமங்காடுன்னு இங்கே கொடுத்து நல்ல விலையை. சரி.
சீலாந்தி மரம், அப்புறம் வந்து கமுகு, இதுல எல்லாம் நாங்க படத்தி விடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. அவங்களுக்கு பறிக்கிறதுக்கு வந்து அவங்க எப்படி பறிப்பாங்க? அது சிரமம் தானே பறிக்கிறதுக்கு?
பறிக்கிறதுக்கு சிரமம்னா காசு கிடைக்கலாமா? ஏணி வச்சு அது அதில் பழக்கம் உள்ள ஆட்கள் தென்னையில் ஏறி தேங்காய் பறிக்கும்.
அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் இது ஏணியில் நின்னே பறிப்பாங்க, சுற்றி சுற்றி வச்சு. இப்போ பெரிய அளவில் இருக்க இந்த ரேடியஸில் தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு இதில் இருந்தாச்சுன்னா ஒரு ஆஃப் சர்க்கிளாக முடிச்சிருவான்.
ம்.
இதில் நின்று இந்த ஆஃப் சர்க்கிளாக முடிப்பான். பின்ன சில ஒளிஞ்சியெல்லாம் இருக்கும். ஒளிஞ்சின்னா உள்ளுக்கு நல்லா புஷ்டியாட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உள்ளுக்கு இருந்தால் பார்த்து எடுத்து படிக்கும். வேலைக்கு ஆள் வச்சாச்சுன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம். ம்.
அவங்களாம் விலைக்கு எடுத்துக்கக்கூடியவன் அவன் ஒரு இதை சிந்தாமல் சிதறாமல் அவன் பறிச்சுட்டு போயிடுவான்.
கரெக்டாக எடுத்துருவாங்க. அதனால மொத்தமாக நீங்கள் குத்தகை மாதிரி விட்டுருவீங்க.
எடுத்துடணும்.
ஒரு மரத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி அவங்களே கணக்கு வச்சு தந்துருவாங்க.
ஒரு அசஸ் பண்ணி அவன் லாபம் ரொம்ப லாபமாக தான் இருக்கும்.
அது உங்களுக்கு லாபம்.
எங்களுக்கு லேபரை பார்க்க சமயம் லேபரை விட்டுட்டு நாங்கள் காத்துட்டு இருக்கணும். இப்போ லேபருங்க ரொம்ப குறைவு, சம்பளம் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அந்த தலைவலி ஒன்றும் வேண்டாங்கக்கூடிய முறையில் இப்படி நாங்கள் கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் நல்ல மிளகு வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாட்டு
அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க?
மெயினாட்டு ரப்பருக்குன்னு போனது. அங்கே போன இடத்துல தான் இந்த தென்னை இதெல்லாம் மரிச்சினி கிழங்கு போட்டிருக்கேன். வாழை கிருஷி நிறைய பண்ணியிருக்கேன். திருப்பி காய்கறிகள், இந்த ரீபிளான்டிங் டைமில் காய்கறிகள் கத்திரி, வழுதலை, மிளகா இந்த மூணும் ஒரு 20 ஏக்கரில் போட்டிருந்தேன். இன்டர் கிராப்பாக போட்டு அது டோப்பியோக்கா போட்டிருந்தாச்சுன்னா ஒரு ஆண்டு ரப்பருக்கு இடையில இன்டர் கிராப்பாட்டு போடுவேன்.
ஊடு பயிராக போட்டிருந்தீங்க.
ஏன்னா 3 வருஷம் நமக்கு எல்லாம் இருந்தாச்சுன்னா இதெல்லாம் பண்ணலைன்னா ரீபிளானிங்க்கு உள்ள எக்ஸ்பென்ஸை பார்க்கணும், காடு ஏறிடும் வெளியாட்டு கிடந்தா. இது பண்ணக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கும். அந்த மாதிரிலாம் அப்படி காய்கறிகள்லாம் போட்டு, காய்கறிகள்லாம் நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கிடச்சி. எல்லாரும் என்ன பயமுறுத்தினாங்க காய்கறி நட சமயம். நமக்கு வேண்டப்பட்ட நம்ம பர்மனண்டாட்டு நம்ம கூடயே எத்தனையோ வருஷமாட்டு இருக்கக்கூடிய ஆள்லாம் சொன்னா, இதில் புதுசாட்டு ஒரு பையன் வந்து சேர்ந்தான். அவனுடைய இதில் அனுபவப்பட்டதை எனக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன இன்ட்ரெஸ்ட் ஆக்கி பண்ணது. அப்போ நமக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் வருஷக்கணக்காட்டு நிற்கக்கூடிய ஆட்கள்லாம் அவன் சின்ன பையன் சொல்லுதான்ட்டு சார் நீங்கள் அதில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஆசைப்பட்டு கிடையாது ஒன்றும் கிடைக்காது. இதெல்லாம் காய்கறிகள்லாம் நடணும்னா அவள் அவள் வேலை செய்து அவளை தை நட்டு தண்ணி எடுத்து உரம் வச்சு பாய் பறித்து சந்தையில் கொண்டு கொடுக்கக்கூடிய தான் அது லாபமாட்டு இருக்கும். மற்றபடி நீங்கள் இவன் சொல்லான்னு நினச்சிட்டு நீங்கள் போயாச்சுன்னா ஏற்கனவே எங்கள் ரீபிளான்டிங் செலவுகள் அது இதெல்லாம் இருக்குது, நீங்கள் கடன் ஆகி போவீங்கன்னெலாம் ரொம்ப பயப்படுத்துனாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தெல்லாம் கூட கடைசியில் நான் ஒரு முடிவு எடுத்த உடனே, முடிவு எடுத்தாச்சுன்னா நட்டு மிளகா, கத்திரி, வழுதலை. இந்த வழுதலைன்னு நினச்சி வாங்கின தைகளெல்லாம் கத்திரி ஆகி போச்சு. அப்போ கத்திரினா குறுகிய நாள் தான் நிற்கும். வழுதலைன்னா ஒரு 3 வருஷம் நிற்கும். முள் வழுதலைன்னு சொல்லுவாங்க. நல்லா காய் நீளமாட்டும் நல்லா தாட்டு இருக்கும். கேரளாவில் வழுதலைலாம் ரொம்ப இஷ்டமாட்டு சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
மெடிக்கேட்டட் ஆகும் அது. அப்போ அந்த முறையில் நட்டாச்சுன்னா ஒரு ஓணம் டைம்லேயாக்கும் எனக்கு இது காய் நான் பறிக்க ஆரம்பிச்சது. பறிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அப்படியே விலையெல்லாம் பார்த்தாச்சுன்னா ஒரு கத்திரிக்காயெல்லாம் 4 ரூபா 5 ரூபா. நாடன் கத்திரிக்காய்க்கு ரொம்ப மோசாட்டுக்கும். மார்த்தாண்டம் சந்தைக்கு தான் நாங்கள் கொண்டு போவோம். அப்படி அதில் எனக்கு நல்ல நல்ல வருமானம் கிடச்சி.
நல்லா சாட்டிஸ்ஃபைடு தான்.
அதுக்காக இந்த வெண்ணிலா ஃபஸ்ட்டாட்டு ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு நான் தான். இதுக்காக ககன்சிங் பேடின்னுங்க ஒரு கலெக்டர் இருந்தார்.
ஆமாம்.
அவர் எனக்கு ஒரு பிளாக் வைஸில் எனக்கு ஒரு பொன்னாடையெல்லாம் போத்தினார் ஆடிட்டோரியத்தில் வச்சு. அப்படி நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக செய்வேன். பின்ன செலவு பண்ணதுக்கு தயங்க மாட்டேன். நல்ல இறங்கியாச்சுன்னா இறங்க மாட்டேன், இறங்கியாச்சுன்னா விட மாட்டேன்.
ஊடு பயிர் வந்து ரப்பர் கடையில் போடும்போது உங்களுக்கு காய்கறியிலையும் நல்ல வருமானம் கிடைச்சிது.
நல்ல வருமானங்க. நல்லன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவு வருமானம். பிறகு என்ன டிஸ்கரேஜ் பண்ண என்னுடைய வேலை ஆட்கள் எல்லாமே அவங்க ஃபீல்டில் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாட்டு ஒரு 10 சென்ட் 20 சென்ட்டுன்னு இருக்கக்குள்ள இதெல்லாம் இப்போ காய்கறி இந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவன் தான் நடணும், கைராசி இருக்குங்கக்கூடிய எண்ணத்துலையும் அப்படி சாருக்கு இப்படி.
காய்கறியும் பண்ணாங்க. ஓ ஓ.
ஏன்னா அவங்க என் கூடயே நின்று பறித்து விற்று கொண்டு வரக்கூடிய ஆட்களாக்கும் என் கூடயே நின்று. அதனால இதில் சாருக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 60 சாக்கு கொண்டு போவோம். 60 சாக்குன்னு நினைச்சு ஒரு ட்ரக்கரில் 28 30 சாக்கு ஏறும். காலைல 3 மணிக்கு முழிச்சு பறித்து கொண்டு போவோம். மார்த்தம் எங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ட்ராண்ட்ரம் சாலைக்கு தான் போகக்கூடியது இந்த காய்கறிகள்.
ம்.
இப்படி உடனே 4 மணிக்கு நாங்கள் அங்கே போயாச்சுன்னா உடனே சொன்ன விலைக்கு தருவாங்க. இதில் இப்படி கிடைச்சனால வேற எடுத்து லீஸுக்கு எடுத்து செய்யக்கூடிய நேரத்தில் எனக்கு அது பெரிய ஃபெயிலியர் ஆகிடும். நான் இந்த ரீபிளான்டிங் டைமில் 2 வாட்சர்களை, ஒரு வாட்சர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கம்பும் வச்சுட்டு சும்மா சுற்றிட்டு இருப்பான். இங்கே என்ன நடக்குங்கிறதே தெரியாது. அதனால அது நல்லா ஆச்சுன்னு பிறகு இவங்க நோட் பண்ண ஆரம்பித்த உடனே அது திஷ்டிலேயே நம்ம அப்படி ஒன்றும் கிடைக்கல.
அதுக்கப்புறம் அதோடய போச்சு.
ஆமாம், அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இந்த நல்ல மிளகு தென்னையில் தானே, இந்த ரப்பர் கடையில் ஒன்றும் போட முடியாது.
அதுக்கப்புறம் நல்ல மிளகு தான் போட்டீங்க. ரப்பர் கடையில் போடலை.
3 வருஷத்துக்கு பிறகு அதில் ஒன்றும் ஒரு பயிரும் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் அது வளர்ந்துரும், நிழல் வந்துடும்,
ஆமாம், அதுக்கு பிறகு ரப்பர் கடையில் ஒன்றும் ரப்பர் ஒன்றும் வராது.
பண்ண முடியாது.
3 வருஷம் நல்லா ரீபிளானிங் பண்ணுக்கு எல்லாமே நல்லா கிடைக்கும். இந்த காய்கறிக்கு தண்ணி ரொம்ப முக்கியமாகும். நாங்கள் நட்ட உடனே இந்த சவுரி தும்பு இருக்கு, அதை கம்ப்ளீட்டாக அதில் மூட்டில் விரிச்சிருவோம். விரிச்சாச்சுன்னா தண்ணி 2 நாளுக்கு ஒருக்க எடுக்க, ஒரு வாரத்துக்கு ஒருக்க எடுத்தால் போதும். அந்த மாய்ச்சர் கண்டென்ட் அப்படியே இருந்துட்டு இருக்கும், சூடு ஏற்காது.
இப்போ 20 வருஷம் நீங்கள் வந்து நல்ல மிளகு பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ அந்த 20 வருஷமும் உங்களுக்கு வந்து அந்த ஈல்டிங் வந்து நல்லா கிடைச்சதா? உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான தொழில் தானே?
நல்ல ரொம்ப லாபகரமாட்டு எங்களுக்கு. ஏன்னா மெயின் கிராப்பு தென்னை, இது ஊடு பயிர் தான். இன்டர் கிராப் ஆனாலும் எங்களுக்கு கிடைக்கிறது இது சூப்பர் போனஸ் சாட்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த புது உயர்தரமான ரகங்கள்லாம் நாங்கள் நினச்சி பார்க்க முடியாது. இந்த பன்னி இந்த கருமுண்டன்னு சொல்லக்கூடிய தாறு ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனால் நிறைய இருக்கும். பரலும் சின்ன பரலாக தான். இதுக்கு ட்ரிபிள் மடங்கு பரல் பெருசாட்டு இருக்கும். தாரும் கிட்டத்தட்ட ஒரு 6 அடி நீளத்துக்கு இருக்கும். அது நல்ல நினச்சி பார்க்க முடியாது. நல்ல பன்னீர் ரகங்கள்லாம் நல்ல ரகங்கள், நல்ல லாபம் கிடச்சி விலையும் நல்லா இருந்து. பிறகு இந்த எங்கள் ஏரியாலெல்லாம் இந்த டவர்னாலே என்னமோ அந்த கட்டுவா பேணும் அந்த ஏரியா தான் கம்ப்ளீட்டாக நல்ல மிளகுக்கு உள்ள மெயின் இடம், நல்ல எலிவேட்டட் ஏரியா. அங்கே வந்து ஸ்டாண்டிங் ட்ரீ ஆட்டு வந்து முள்ள முருங்கை சொல்லக்கூடிய ஏரியாக்கும். அதோடைய ஸ்கின்னும் ரொம்ப தின் ஸ்கின் தான். அதை நட்டு ஆகும். இதை நட்டு நல்ல வருமானம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த டவர்னாலே என்னமோ இந்த முழு ஸ்டாண்டிங் ட்ரீ கம்ப்ளீட்டாக பட்டு போச்சு.
55 வருஷமாக நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. நீங்கள் ஏதாவது வேலை இடையில பார்த்தீங்களா? இல்லைன்னா முழு நேரமுமே உங்களுக்கு விவசாயம் தான் தொழிலா?
முழு நேரம் விவசாயி தான். அங்கே போயிட்டு வேறு வேலை ஒன்றும் பார்க்கல. ஏன்னா குரூப் 4 சர்வீஸ் கமிஷன் செலக்டட் ஆகும். டிகிரி படிச்சுட்டு இருக்க சமயம் என் கூட உள்ளெல்லாம் குரூப் 2 குரூப் 4லாம் செலக்ட் ஆகி வேலை பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி இருக்காங்க. இப்போல்லாம் நேரத்து நான் அந்த வேலைக்கு போகலை. ஏன்னா இது எங்கள் அப்பாவுடைய கனவாகும். இந்த ரப்பருங்கிறது. எப்படியாவது ரப்பர்லாம் ஆதாயம் பார்த்து தான் பிள்ளை.
வேற எதனாலும் பண்ணணும்னு நினைச்சீங்க.
அதனால நான் அங்கேயே போய் இருந்துட்டேன். முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிறகு இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். 7 மணினா வீட்டை தவிர வேற எங்கேயும் போக முடியாது. பிள்ளைகளும் நல்லா அதுக்கு தக்கன படித்து ரொம்ப நல்லா போஸ்ட்டில் இருக்காங்க.
உண்மையிலே இன்னைக்கு உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பா பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
இதுவரை நல்ல மிளகு சாகுபடி களியல் K சபரிகாந்தன் அவர்கள் பங்கேற்ற நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.